தூத்துக்குடியில் முதல்வர் மருத்துவ காப்பீடு திட்ட சிறப்பு முகாம் அமைச்சர் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி சட்டப்பேரவை உறுப்பினர் அலுவலகத்தில் ஏப்ரல் 18ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை முதல்வர் மருத்துவ காப்பீடு திட்ட சிறப்பு முகாம் நடைபெறும் என்று சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். அதன்படி தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட 29, 30, 31 ஆகிய வார்டுகளை சேர்ந்த பொதுமக்கள் காப்பீடு அட்டை பதிவு செய்திட இன்று மற்றும் நாளை ஆகிய இரு தினங்கள் பதிவு செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வைத்து இன்று காலை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் பொதுமக்களிடமிருந்து முதல்வரின் மருத்துவ காப்பீட்டுக்கான விண்ணப்ப படிவங்களை பெற்று முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்களை நிவர்த்தி செய்து அதற்கான காப்பீடு அட்டை பெறுவதற்கான சான்றிதழ்களை பயனாளிகளுக்கு வழங்கினார். பின்னர் பயனாளிகளிடம் முதல்வரின் மருத்துவ காப்பீடு அட்டைகளை ஒரு வாரங்களில் சட்டமன்ற அலுவலகத்தில் வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவுறுத்தப்பட்டது.
இல்ல, கார்டு
ஆமா, இப்போதைக்கு இதே உங்களுக்கு ஓகேனா கார்டு தனியாக.
சரிங்க, ஒரு ஒரு வாரம் கழிச்சு வாங்கிக்கிறேன்.
சரி.
இங்க வந்து கார்டே பெற வாங்கிக்கலாம், இல்லைன்னா உங்களை கூப்பிடுவாங்க. கார்டு ரெடியா கூப்பிடுவாங்க.
சரி.
நான் பாய்கிட்ட பேசிக்கிறேன். என்ன பையன்.
எல்லாமே சூப்பராக.